Hello friends, good morning. இது சண்டே மார்னிங். இன்றைக்கி பால் கொழுக்கட்டை பண்ணலான்னு இருக்கிறேன். அதுக்காக தான் இடியாப்பம் மாவு வாங்கிட்டு வந்திருக்கேன். இங்கே இந்த பிராண்டு தான் கிடைக்கும். பண்ணலாமா நம்ம? இதுக்கு ஃபஸ்ட்டு கொஞ்சம் நம்ம பா மாவு, அதுக்கப்புறம் உப்பு, கொஞ்சம் சுகர், தென் நல்லா கொதிச்ச தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான். அப்புறம் கொஞ்சம் சால்ட்டு போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு திருப்பி ஹாட் வாட்டர் போட்டுக்கலாம். இல்லைன்னா ஹாட் வாட்டர்லேயே சால்ட்டு போட்டுட்டு இதில் போட்டுட்டு மிக்ஸ் பண்ணிட வேண்டியதுதான்.
இன்னைக்கா பால் கொழுக்கட்டை.
நானும் பார்த்தா ப்ரெஷ் பார்த்தா.
ம் தண்ணி குடியம்மா போ.
ஹாட் வாட்டர் ரெடி ஆகிட்டு இருக்குது.
தண்ணி குடி போ ஃபஸ்ட்டு.
அப்புறம் கொஞ்சம் சுகரும், சுகர் வேணும்னா போட்டுக்கலாம். நான் கொஞ்சம் பசங்க சாப்பிட்றதுனால கொஞ்சமாக அந்த ஸ்வீட்டாக இருக்கட்டும் அப்படின்ற மாதிரி போட்டிருக்கிறேன்.
Sugar, sugar, sugar,
இல்லைன்னா வெறுமனே salt மட்டும் கூட போட்டுக்கலாம்.
sugar, sugar, sugar தரா. வா, என் பின்னாடி பாருங்க.
ம்
நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இனி ஹாட் வாட்டர் போட்டுக்கலாம்.
அக்கா, அக்கா, கலர் பண்ண ரெயின்போ இருக்கும். தர்ஷிகா, எனக்கு பிடிக்கணும்.
நல்லா கொதிக்கிற தண்ணி, அதனால ஸ்பூன் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஐயோ, என்னோட கால் பண்ணா? No, that's a good spot. La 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 la. இப்ப என்ன பண்ணிட்டு பாரு, இப்ப எனக்கு பண்ணவே முடியாது. பண்ண முடியும். Ew, gross. Go away.
கொஞ்சம் சூடு போனதுமே கை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு குட்டி குட்டியாக பால்ஸ் பண்ணிக்கலாம்.
பால்ஸ் எல்லாம் உருட்டியாச்சு. இப்போ ஒரு ஒரு கடாயில் பால் ஊற்றிக்கலாம். பாலும் கொஞ்சம் தண்ணி, அப்புறம் சுகர் போட்டு கொஞ்சம் கொதிச்சதுமே நம்ம பால்ஸ் எல்லாம் உள்ளே போட்டுடலாம்.
ஏன் அது பொண்ணு?
கொஞ்சம் அரிசி மாவும் போட்டுக்கலாம். அப்போ நல்லா க்ரீமியாக இருக்கும் சாப்பிட்டப்போ. அந்த பால்ஸ் கூட சாப்பிட்றப்போ பால் அப்புறம் அந்த மாவு மிக்ஸ் ஆகும்போது கொஞ்சம் க்ரீமியாக நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு.
What about balls? Wait, plate வச்சாப்லாமா?
அதுக்காக தான் கொஞ்சம் போட்டுக்கிறேன்.
இல்லைனா
ஆ.
தேவையில்லைன்னா போட்டுக்க வேண்டாம்.
வேண்டாம், இப்போ வேக வச்சு தரேன்.
ஆ, அப்ப பிளேட் சாப்பிட்ட பாட்டியவா?
ம், சாப்பிடு. ஹாட் வாட்டரில் தானே பண்ணியிருக்கேன்.
அப்புறம் பால் கொதிச்சு அப்படி பபிள் பபிளாக வரும் இல்லையா, அதில் நம்ம போட்டுக்கலாம்.
ஓகே, அப்ப நான் சாப்பிட்றேன்.
நல்லா கொதிச்சு அப்படி வரும் இல்லையா, அதில் வந்து பால்ஸில் போட் பால்ஸ் எல்லாம் போடலாம்.
வந்துச்சா?
ஒன் பை ஒன்னாக போட்டுக்கலாம்.
நான் டேஸ்ட் பண்ணி பார்க்கட்டா? ஆ. ம்.
நல்லா கொதிச்சிச்சு. இப்போ சிம்மில் வச்சுட்டு ஒன்று ஒன்றா போட்டுக்கலாம்.
Mommy,
ம்
that's gonna take that one.
இனி கொஞ்சம் பால் கொதிச்சு இந்த பால்ஸும் கொஞ்சம் வேகட்டும். ஆல்ரெடி வெந்து தான் இருக்கும், ஏன்னா நம்ம ஹாட் வாட்டரில் தான் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ கொஞ்சமாக அது கொதி வந்தோடனே நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். நல்லா கொதிச்சிச்சு, இப்போ ஆஃப் பண்ணிக்கிறேன். இனி சர்வ் பண்ண வேண்டியதுதான். நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. ட்ரை பண்ணி பாருங்கள்.
அம்மா,
ம்
பிரேக்ஃபாஸ்ட் முடித்ததுமே பார்சல் வந்துச்சு. நான் வந்து Fruit Basket order பண்ணியிருந்தேன், அது வந்துடுச்சு. அமேசானில் தான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நல்லாயிருக்கு. இங்கே ஆக்சுவலாக எல்லாமே நம்ம தான் ஃபிக்ஸ் பண்ணிக்கணும். நல்லா ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலாக கொஞ்சம் கஷ்டமாக தான் இருந்துச்சு எப்படின்னு ஒரு சின்ன டெக்னிக் தான், அப்புறம் கண்டுபிடிச்சிட்டு அப்புறம் ஃபிக்ஸ் பண்ணிட்டேன். Fruit Basket ready ஆயிடுச்சு. இனி ஃப்ரூட்ஸ் எல்லாம் போட்டு வச்சிடலாம். ஆக்சுவலாக இங்கே தான் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வைப்பேன். ஸோ இந்த இடத்துல வைக்கலான்னு பார்த்தேன், ஆனால் வைக்க முடியல. ஹைட்டு கொஞ்சம் ஜாஸ்தி இருக்குது.
நோ மொபைல் நோ மிக்சர்னு சொன்னேன். ஓ, நோ மொபைல் ஓலி மிக்சர் எடுக்கலாமா? மொபைல் அது.
ஸோ இந்த பிளேஸில் வைக்கலான்னு பிளான் பண்ணிட்டேன். இந்த இடத்துல கரெக்டாக செட் ஆயிடுச்சுது. நல்லா அதில் வச்சுருக்கிறேன். இதில் வெஜிடபிள் பேஸ்கெட் ஒன்று வச்சுருந்தேன், அதை தூக்கி அந்த பக்கம் வச்சுட்டு இப்போ இதில் ஃப்ரூட்ஸ் எல்லாம் வச்சுட்டு பக்கத்தில் சின்ன சின்ன பாட்டில்ஸ் அதெல்லாமே இங்கே வச்சிடலாம்.
ஏன் இங்க ரேப்பர்ஸ் இருக்குது?
ஆ?
Okay, done.
நான் ஒன்னா ஆர்டர் வச்சுக்கிட்டா?
ம்.
This is cool. இது banana இருக்கு அப்படின்னா.
ஒன் அம்மா எடுத்துடலாம். நல்லா இருக்கா?
ம். எனக்கு வச்சு தரீங்க.
ம்.
ம்.
அந்த இடத்துல இருந்த அந்த பாட்டில்ஸ் எல்லாத்தையும் இங்கே இந்த பக்கம் தூக்கி வச்சுட்டேன். அப்புறம் பசங்களுக்கும் ஃப்ரூட்ஸ் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும், நம்மளுக்கும் ஈஸியாக இருக்கும். அப்புறம் இது நைட் ஆகிடுச்சு. நைட்டு வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் ஊற வச்சிட்ருக்கிறேன் நாளைக்கு ஜூஸ் போடுறதுக்காக. என்னென்ன நட்ஸ் இருக்கோ எல்லாமே போட்டுடலாம். நான் என்கிட்ட இருக்கிறது எல்லாமே போட்டுட்ருக்கிறேன். சில நேரத்தில் கொஞ்சம் இருக்காது, இருக்கிறத மட்டும் போடுவேன். போட்டுட்டு நான் நெக்ஸ்ட் டே மார்னிங் வந்து அரைச்சிட வேண்டியதுதான். டேட்ஸ் எல்லாம் போடுறதுனால நம்மளுக்கு ஸ்வீட்னஸ் இதுலேயே இருக்கும், சுகர்லாம் போட வேண்டியது வராது, நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அப்புறம் இது பாதாம், அதை செப்ரேட்டாக ஊற வச்சுட்டேன்னா நம்மளுக்கு தோல் உரிச்சு எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஸோ அதனால் அது தனியாக ஊற வச்சுட்டு இது மற்ற நட்ஸ் எல்லாமே தனியாக. அப்புறம் கூடவே கொஞ்சம் ஓட்ஸ் போட்டுப்பேன், அப்போ கொஞ்சம் நல்லாயிருக்கும். எல்லாமே போட்டு தண்ணி ஊற்றி ஊற வச்சிருவேன் நைட்டே. அவ்வளோதான், எல்லாம் ஊற வச்சாச்சு. நீ நான் தூங்க போகிறேன். Good night, bye.